Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மனித வாழ்விடம் நெருங்கும் காட்டின் சத்தம், ஒற்றை யானையால் உதகையில் பரபரப்பு. உதகை நகருக்குள் மீண்டும் நுழைந்த ஒற்றை யானை, நகரில் பரபரப்பு, பொதுமக்கள் பீதி. மனித வாழ்விடம் நெருங்கும் வனவிலங்குகள், யாருக்கு பொறுப்பு? உலக புகழ்பெற்ற சுற்றுலா மையமான உதகை நகரம் நேற்று இரவு ஒரு அதிர்ச்சியூட்டும் மற்றும் ஆபத்தான நிகழ்வால் வெகுவாக பரபரப்படைந்தது. ஒற்றை யானை ஒன்று உதகை நகராட்சிக்கு உட்பட்ட தலையாட்டுமந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்து மக்கள் நிம்மதியை குலைத்த சம்பவம் தற்பொழுது சமூக ஊடகங்களிலும் பொதுமக்கள் மத்தியிலும் தீவிர கவனத்தை பெற்றுள்ளது. இந்த சம்பவம் மே பதினான்காம் தேதி இரவு பனிரெண்டு மணி அளவில் நடைபெற்றது. இது ஒற்றை யானை என்பதால் அதன் இயக்கத்தில் மிகுந்த அபாயம் உள்ளது. சாலையோரங்களில் இருக்கும் பலர் அச்சத்தில் வீடுகளுக்குள் புகுந்தனர். சிலர் அவசரமாக வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்ததுடன் வனத்துறையினருக்கும் உடனடியாக தகவல் அனுப்பினர். தகவல் கிடைத்த உடனேயே வனச்சரகர் அலுவலர் தலைமையிலான குழுவும் வனக்காவலர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் வெளியே வரவேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டது. மூன்று மணி மே நேரத்திற்கும் மேல் தாமதமாக ராத்திரி பத்து முப்பது மணி அளவில் யானை மீண்டும் காட்டுப்பகுதிக்குள் ஓரளவாக செலுத்தப்பட்டது. தற்பொழுது வரை எந்தவிதமான உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பது பெரிய நிம்மதியாக கருதப்படுகிறது. நாங்கள் வீட்டின் உள்ளிருந்தோம். திடீரென சத்தம் கேட்டு வெளியே பார்த்தால் திடீரென்று யானை நிற்கிறது. உடனே கதவுகளை பூட்டிவிட்டோம் என்று அங்கு வசிப்பவர்கள் தெரிவித்தனர். வனம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இந்த நிகழ்வுகளை ஆழமாக நோக்குகிறார்கள். காடுகளில் நிலவும் நீர் பற்றாக்குறை, தாவர உண்ணிகள் குறைபாடு மற்றும் மனித நிர்மாணிக்கும் புதிய குடியிருப்புகள் காட்டை வெட்டி உருவாக்குகின்றன என்பதாலும் விலங்குகள் உணவு, தண்ணீர் மற்றும் பாதுகாப்பு தேடி நகரப் பகுதிகளுக்குள் நுழைவது தற்பொழுது நிலையான பிரச்சனையாக மாறியுள்ளது. ஒற்றை யானைகள் என்பது தனியாக செயல்படும் அதிக ஆபத்தான யானைகள். இவை குழுவாக இருப்பதில்லை. இவை திடீரென ஆத்திரப்படக்கூடியவை. எனவே இவற்றின் நகர நுழைவுகள் பொதுமக்களுக்கு நேரடியான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. உதகை இயற்கையின் மடியில் அமைந்த மக்கள் மற்றும் வனவிலங்குகள் பகிர்ந்து வாழும் சிறந்த பகுதி என்பதற்காக புகழ் பெற்றது. ஆனால் தற்போதைய நிலைமை ஒரு மனிதன் விலங்கு மோதலுக்கு இட்டுச் செல்லும் அபாயத்தை ஏற்படுத்தி வருகிறது. மனிதர் பாதுகாப்புடன் வாழ, விலங்குகள் தங்களது வாழ்விடம் இழக்காமல் இருக்க இருபுறமும் சமநிலையை காக்கும் திட்டங்கள் அவசியம் தேவைப்படுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.